அன்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிற ரகசியத்தை பற்றிய வீடியோ இது. மனிதனில் 7 சக்கரங்கள் உள்ளதாக நாம் பல்வேறு காணொளிகளில் கூறியிருக்கிறோம். அவற்றை மேலும் விளக்கமாக இந்த காணொளியில் காண்போம். மனித உடலில் நூற்றுக்கணக்கான சக்கரங்கள் உள்ளன. ஆனால் நாடிகள் சந்திக்கும் மையங்களாக 7 சக்கரங்கள் மட்டுமே சிறப்பாக பேசப்படுகிறது. அவைதான் மனிதனின் சக்தி நிலைக்கான ஊற்று கண்கள். 7 சக்கரங்களுக்கு என்று தனித்தனி இடங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அவை ஒரே இடத்தில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சக்தி நிலையில் ஏற்படும் வளர்ச்சி நிலைகளுக்கு ஏற்ப அவை நகரக்கூடும். இந்த 7 சக்கரங்கள் என்று அழைக்கப்பட்டாலும் அவை வட்ட வடிவத்தில் இருக்காது, முக்கோணங்களாகவே இருக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்ரகாரம் ஆகிய சக்கரங்களே அவை. அவைகளை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். மூலாதாரம் உடலின் அடிப்படையான சக்கரம். இது ஆசனவாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருக்கிறது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் உணவு, உறக்கம் ஆகியவற்றிலேயே அதிக நாட்டம் இருக்கும். சுவாதிஷ்டானம் பிறப்புறுப்புக்கு சற்று மேலே இருப்பது உலகின் பொருள்தன்மை சார்ந்து நுகர்ச்சிகளில் இருக்கிற ஈடுபாட்டிற்கு இதுவே காரணம். மணிப்பூரகம் தொப்புளுக்கு சற்று கீழே இருக்கக்கூடியது. உடலின் உறுதி மற்றும் நல மேம்பாட்டுக்கானது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டவர்கள் கடும் உழைப்பாளிகளாக எறும்பை போல எப்பொழுதும் சுறுசுறுப்பானவர்களாக இருப்பார்கள். அநாகதம் விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்திற்கு சற்று கீழே இருக்கிறது. இந்த சக்கரத்துக்கென்று சில முக்கியத்துவங்கள் உண்டு. படைப்பாற்றல், அன்பு போன்றவற்றின் ஆதார சக்கரம் இது. முந்தைய 3 சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் ஆகியவை உலகியல் இன்பங்களுக்கும் வாழ்க்கைக்கும் உரியவை. அநாகதத்தை அடுத்து வருகிற விசுக்தி, ஆக்ஞை, சகஸ்ரகாரம் ஆகியவை அருள்நிலை, ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றிற்கு உரியவை. இந்த இருவேறு நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு சமநிலையான தன்மை அநாகத்திற்கு உண்டு.
இரண்டு இயல்புகளும் கலந்ததாக இது அமைந்துள்ளது. அதனால்தான் மேல் நோக்கிய ஒரு முக்கோணமும் கீழ்நோக்கிய ஒரு முக்கோணமும் பின்னி பிணைந்து ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கும் தோற்றமே அநாகத வடிவம். மேல் நோக்கிய முக்கோணம் அருளியல் வாழ்வுக்கும் கீழ்நோக்கிய முக்கோணம் உலகியல் வாழ்வுக்கும் அடையாளம். ஸ்ரீ சக்கரம் போன்ற எந்திரங்கள் முக்கோணங்கள் நிரம்பியதாய் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அவை அநாகத்திலே இருந்துதான் உருவானவை. விசுக்தி தொண்டைக்குழியில் அமைந்துள்ளது. இது தீயவற்றை வடிகட்டும் ஆற்றல். சிவபெருமானுக்கு விசுகண்டன், நீலகண்டன் என்ற பெயர்களும் உண்டு. இதன் பொருள் விஷத்தை வெளியே நிறுத்தியவர் என்பது. விசுக்தி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் விஷத்தன்மை உடலுக்குள் நுழையாமல் தடுக்க முடியும். விஷம் என்றால் உணவு மட்டுமல்ல, தீய உணர்வுகள், எண்ணங்கள், சக்திகள் என்று விஷத்தன்மை கொண்டவற்றிலிருந்து நாம் விடுபட முடியும். ஆக்ஞை புருவ மத்தியில் உள்ளது. இது ஞானம், தெளிவு போன்றவற்றுக்கான சக்கரம். விசுக்தியை பொறுத்தவரை அந்த சக்கரம் தூண்டப்பட்டால் ஆற்றலோடு திகழ முடியுமே தவிர சமூகத்தில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். சமூக வாழ்க்கையோடு உடன்பட இயலாது. மக்களிடமிருந்து விலகி வாழ்கிற நிலையிலேயே இவர்கள் இருப்பார்கள். ஆனால் ஆங்ஜா முழுவதுமாக தூண்டப்பட்டவர்கள் சமூகத்தில் அங்கீகாரத்தை பெற்று ஞானவான்களாக திகழ்கிறார்கள். சகஸ்கரகாரம் உச்சந்தலையில் பிறந்த குழந்தைகளுக்கு மட்டும் தலையில் மென்மையாக இருக்கும் இடத்தில் இருக்கிறது. அந்த சக்கரம் பரவச நிலையை தரத்தக்கது. எப்பொழுதும் ஒரு விதமான பரவச நிலையிலேயே இருக்கிற தன்மை சகஸ்கரகார முழுமையாக தூண்டப்பட்டவர்களுக்கு உரியது. இந்த 7 சக்கரங்களும் வாழ்வின் 7 விதமான தீவிர தன்மைகள். பெரும்பான்மையான மக்கள் மூலாதாரத்திற்கும் மணிப்பூரகத்திற்கும் நடுவில் சக்தி நிலை தூண்டப்பட்டு வாழ்ந்து முடித்து விடுகிறார்கள். சிலருக்கு மட்டுமே அநாகதம் வரையில் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாய் சக்தி நிலை உயரும். ஆக்ஞாவிலிருந்து சகஸ்கரகாரா நோக்கி சக்தி நகர்வதற்கென்ற பாதை எதுவும் இல்லை. ஒரு மையத்திலிருந்து மறு மையத்திற்கு குதிக்கிற சூழ்நிலைதான் அங்கே. அதற்காகத்தான் ஒரு குருவின் பூரணமான அருளும் துணையும் தேவைப்படுகிறது. அதற்கு அளப்பரிய நம்பிக்கை வேண்டும். பல்வேறு பிறவிகளுக்கு பிறகும் நம்பிக்கை வைக்காததாலேயே இந்த வாய்ப்பை பலரும் இழக்கின்றனர். ஆக்ஞாவை தொட்டவர்கள் அந்த எல்லையிலேயே நின்று விடுகின்றனர். அடுத்த சக்கரம் நோக்கி தாண்டி செல்வதற்கு மிகுந்த நம்பிக்கையும் அர்ப்பணிப்பு உணர்வும் தேவை.
எனவே இந்த சக்கரங்களை புரிந்து கொண்டவர்கள் அவருடைய இயல்பான வாழ்க்கையை வாழும்பொழுதே கூட ஒரு சக்கர நிலையிலிருந்து இன்னொரு சக்கர நிலையை நோக்கி செல்ல முடியும். கடவுளின்பால் அன்பு, ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு இந்த சக்கரங்களை கடந்து செல்லக்கூடிய இயல்பு உண்டு. ஒவ்வொரு சக்கர நிலையிலும் நாம் ஒவ்வொரு ஆற்றலை பெறுகிறோம் எனும் பட்சத்தில் ஆக்ஞாவை தாண்டி செல்லும்போது அருள் பெற்று முக்தி நிலையை அடைய முடியும். ஓம் நம சிவாய. நன்றி.